இலங்கை வரலாற்றை அறிய உதவும் மூலாதாரங்கள். அந்த வகையில் ஒரு நாட்டின் அல்லது ஒரு தனி நபரது வரலாற்றை கற்பதற்கு உதவும் ஆதாரங்கள் மூலாதாரங்கள் என குறிப்பிடலாம். அந்த வகையில் மூலாதாரம் என்பதற்கான வரைவிலக்கணத்தை பார்த்தோமானால், எந்த ஒரு நாட்டினதும் வரலாற்றினை கட்டமைத்தல், உருவாக்குதல், தொகுத்தல் போன்ற செயற்பாடுகளுக்கு கிடைக்கப்பெறும் சான்றாதாரங்களின் தொகுப்பே வரலாற்று மூலாதாரங்கள் என கொள்ளலாம். இந்நிலையில் மூலாதாரங்களை அவற்றின் தன்மையின் அடிப்படையில் நான்கு வகைப்படுத்தலாம். முதலில் இலக்கிய மூலாதாரம், தொல்பொருள் மூலாதாரம், ஆவணங்கள், நாணயங்கள் என நான்கு வகைப்படுத்தலாம். முதலில் இலக்கிய மூலாதாரம் எனப்படுவது குறித்த ஒரு கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு அரச ஆணையின் பிரகாரம் ஆசிரியர் ஒருவராலேயோ அல்லது நபர் ஒருவராலேயோ சான்றுகளின் துணையுடன் செய்யுள் வடிவில் அல்லது உரைநடை வடிவில் எழுதப்படும் ஆவணமே இலக்கிய மூலாதாரம் எனப்படும். இந்நிலையில் இலக்கிய மூலாதாரத்தை இரண்டு வகைப்படுத்தலாம். உள்நாட்டு இலக்கிய மூலாதாரம், வெளிநாட்டு இலக்கிய மூலாதாரம் என இலக்கிய மூலாதாரம் இரு வகைப்படும். உள்நாட்டு இலக்கிய மூலாதாரம் எனப்படுவது உலகில் மிக நீண்டதும் தொடர்ச்சியுமான வரலாற்றை கொண்ட நாடு இலங்கையாக காணப்படுகின்றது. அந்த வகையில் ஏறத்தாழ 2500 வருட காலத்தில் எழுத்தியலை கொண்டமைந்த இலங்கை நாடானது இலக்கிய மூலாதாரங்களின் அடிப்படையில் சமய தகவல்களையும் வம்ச கதைகளையும் ஓலைச்சுவடிகளிலும் ஏட்டுச்சுவடிகளிலும் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. இதையே நாம் உள்நாட்டு இலக்கிய மூலாதாரங்கள் என கொள்ளலாம். உள்நாட்டு இலக்கிய மூலாதாரத்தை வம்ச கதைகள், அட்டுவாக்கள், சமய நூல்கள், காவியங்கள், ஏனைய இலக்கியங்கள் என்று மேலும் வகைப்படுத்தலாம். இதனைப் போலவே வெளிநாட்டு இலக்கிய மூலாதாரங்களையும் தேச சஞ்சார அறிக்கைகள், நூல்கள், நாட்குறிப்பேடுகள், வரைபடங்கள் என வகைப்படுத்தலாம். இந்நிலையில் வம்ச கதைகள் என்று பார்த்தோமானால், வம்ச கதைகள் எனப்படுவது ஒரு நாட்டினது நபர்களினதோ பொருட்களினதோ பரம்பரை கதைகளை விபரிக்கும் கிரந்தங்களே வம்சக்கதை என கொள்ளலாம். உதாரணங்களாக சிங்கள வம்சக்கதைகள், பூஜாவளிய, சிங்கள தூபவம்சம், சிங்கள போதி வம்சம், தலதா சிரித்த, ராஜாவளிய போன்றவற்றை உதாரணங்களாக குறிப்பிடலாம். அட்டுவாக்கள் எனப்படுவது தர்மவான் புத்த பெருமானால் நிகழ்த்தப்பட்ட உரை அல்லது திரிபீடக கிரந்தத்திற்கு எழுதப்பட்ட விரிவுரைகளை கொண்ட நூல் அட்டுவாக்கள் என குறிப்பிடப்படும். இவ் அட்டகத்தாக்களில் மகிந்த தேரரால் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட அட்டகத்தாக்களாக கருதப்படுவது
சாராத்த தீபனி, தம்பிய அட்டுவா ஹெட்டபத்த போன்றவற்றை உதாரணங்களாக குறிப்பிடலாம்.
ஆரம்ப காலங்களில் இவ் அட்டகத்தாக்கள் உருவாக்கப்பட்ட மொழியானது சிங்கள மொழியிலேயே உருவாக்கப்பட்டது. பின்னர் அதை தேவைக்கேற்ற மாதிரி திருத்தத்தின் பால் பாலி மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. அந்த வகையிலேயே சியல அட்டகத்தா, பெரண அட்டகத்தா, உத்தர விகார அட்டகத்தா, வினய அட்டகத்தா போன்ற அட்டகத்தாக்களை உதாரணங்களாக குறிப்பிட.
இதன் பின்பு கிறிஸ்துவிற்கு பின் 5ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் இலங்கைக்கு வருகை தந்த புத்தகோச தேரரின் மூலம் முதன் முதலாக அட்டகத்தாக்கள் பாலி மொழிக்கு மொழிபெயர்க்கப்படுகின்றது. அவ்வாறு மொழிபெயர்க்கப்பட்டதன் மூலமே சமந்த பாசதிகாவ, சம்மோத வினோதனி, சாராந்த தீபனி, மனோரத பூரணி போன்ற அட்டகத்தாக்கள் பாலி வடிவம் பெற்றது.
இவ் அட்டகத்தாக்களின் ஆசிரியர்களாக தர்மபால தேரர், உபசேன தேரர் என்போர்களே இவ் அட்டகத்தாக்களின் ஆசிரியர்களாக முக்கிய இடம் பெற்றனர். இதன் பிறகு பார்ப்போமானால் சமய கிரந்தங்கள். சமய கிரந்தங்கள் எனப்படுவது
பானகதா வடிவில் விடயங்களை விளக்குவதற்காக எழுதிய நூல் தொகுதி இவ் சமய கிரந்தங்கள் என குறிப்பிடலாம். இதுவரையில் பார்த்த உள்நாட்டு இலக்கிய மூலாதாரங்கள் சார்ந்த விடயங்களைப் போலவே இலங்கையில் அனுராதபுர காலம் முதல் கண்டி ராஜ்ய காலம் வரையிலான வரலாற்று நூல்கள் எதற்காக எழுதப்பட்டிருக்கின்றன, அது சார்ந்த விரிவான விளக்கத்தை பார்ப்போம். இலங்கையில் அனுராதபுர காலம் முதல் பொலன்னறுவை காலம் வரை ராசரட்டை காலம் என குறிப்பிடப்படும். அந்த வகையில் ராசரட்டை காலத்துக்குரிய பௌத்த சமய நூல்கள் என்று பார்த்தோமானால் போதிவம்சம், தூதுவம்சம், தாதுவம்சம், பூஜாவளிய, சத்தர்ம அலங்கார போன்ற நூல்கள் ராசரட்டைக்குரிய சமய நூல்களாக கருதலாம். இதே போலவே இலங்கையில் புத்த சாசன வளர்ச்சி பற்றி குறிப்பிடும் நிகாய சங்கிரகய போன்ற நூலும், அரசியல் பற்றி சிறந்த முறையில் குறிப்பிடும் ராஜாவளிய போன்ற நூலும் கம்பளை முதல் கோட்டை வரையிலான காலப்பகுதியை எடுத்துரைக்கின்றது. இதன் பிறகு நாம் கண்டிய காலம் வரை, அதாவது கோட்டை ராசதானி முதல் கண்டி ராசதானி வரையிலான காலப்பகுதியில் எழுந்த தூதுகாவியம், போர்க்காவியம், புகழ் காவியம் முதலான காவிய வகைகளை பற்றி பார்த்தோமானால்,
முதலில் இந்த மயூர சந்தேசய, திசர சந்தேசய, செல்லினி சந்தேசய போன்ற
சந்தேச வகைகள் தூது காவியங்களாகவும், பெரகும்பா சீத்த எனப்படும் காவியம் புகழ் காவியமாகவும், சீதாவக சட்டன, இங்கிலீஷி சட்டன, கொன்ஸ்தாந்தின் சட்டன போன்ற சட்டன என்ற அடிப்படையில் போர்க்காவியங்களாகவும் எமது இலங்கையை அடிப்படையாக கொண்டு கோட்டை முதல் கண்டி வரையிலான காவியங்களாக திகழ்ந்துள்ளது.
இந்த வகையில் உள்நாட்டு இலக்கிய மூலாதாரங்கள் இருக்க,
அனுராதபுர காலம் முதல் கோட்டை ராசதானி காலம் வரை இந்நாட்டில் சமய நோக்குடனே இலக்கிய மூலாதாரங்கள் தோற்றம் பெற்றிருக்கு. இந்த வகையில் உள்நாட்டு இலக்கிய மூலாதாரம் இவ்வாறு காணப்பட, வெளிநாட்டு இலக்கிய மூலாதாரம் பற்றி பார்த்தோமானால், வெளிநாட்டு இலக்கிய மூலாதாரம் என்பது வர்த்தக தொடர்புகள், அதாவது வெளிநாட்டவர்கள் இலங்கையோடு இந்து சமுத்திரத்தில் வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபட்ட போது வெளிநாட்டவர்கள் இலங்கை பற்றி அறிந்திருந்தனர். அந்த வேளை கிறிஸ்துவிற்கு முற்பட்ட கால வெளிநாட்டவர்கள் இலங்கை பற்றிய நேரடி அனுபவம் பெற்றும் நேரடி அனுபவம் பெறாமலும் இலங்கைக்கு வந்து நூல்கள் எழுதியது வெளிநாட்டு மூலாதாரங்கள் என குறிப்பிடலாம். இவை இரண்டு வகைப்படும். இலங்கைக்கு வருகை தந்து நூல்களை எழுதிய ஆசிரியர்கள், இலங்கைக்கு வருகை தராது நூல்களை எழுதிய ஆசிரியர்கள்.
இதன் பிறகு நம்ம பார்த்தோம் அப்படியா இருந்தால் இலங்கைக்கு வருகை தந்து நூல்கள் எழுதிய நூலாசிரியர்கள் பற்றி பார்த்தோம் அப்படியா இருந்தால் இவங்களை எப்படி பார்க்கலாம்? இப்படி நாடுகள், ஆசிரியர்கள், அவர்கள் எழுதிய நூல்கள் அப்படி பார்த்தோமா இருந்தால் முதல்ல சீன நாடு, அராபிய நாடு, போர்த்துக்கல் நாடு, பிரித்தானிய நாடு அப்படிங்கிற நாடுகள்ல இருந்து இலங்கைக்கு வந்து நூல்கள் எழுதியிருக்காங்க. அப்படி பார்க்கையில் சீன நாட்டவரான பாகியங்கலத்தேரர், அராபிய நாட்டவரான இபன் பதூதா, போர்த்துக்கல் நாட்டை சேர்ந்த ரிபைரோ, ஒல்லாந்து நாட்டை சேர்ந்த பிலிப்ஸ் பல்டியஸ், பிரித்தானிய நாட்டை சேர்ந்த ரொபர்ட் நாக்ஸ். அந்த வகையில் பாகியங்கலம் மூலம் தேச சஞ்சார அறிக்கையும், இபன் பதூதா மூலமும் இபன் பதூதாவின் தேச சஞ்சார அறிக்கையும், ரிபைரோவின் இலங்கை வரலாறும், பிலிப்ஸ் பல்டியஸின் இலங்கை வரலாறும், அதே போன்று ரொபர்ட் நோக்ஸ் அவருட்டு அன்றைய இலங்கை என்ற நூல்களும் இவ்வாறு இலங்கைக்கு வந்த ஆசிரியர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. இப்போது பார்ப்போம் இலங்கைக்கு வருகை தராது நூல்களை எழுதிய ஆசிரியர்கள் பற்றி. முதலாவது அவர்களுடைய நாடு, எழுதிய ஆசிரியர்கள், பிறகு அவர்கள் எழுதிய நூல் என்று பார்த்தோமானால் முதலாவது பார்ப்போம் கிரேக்க நாட்டவர் அவர்களது மூலாதாரங்கள், அதன் பிறகு ரோம நாட்டவர், அதன் பிறகு சீன நாட்டவர், அதன் பிறகு போர்த்துக்கல் நாட்டவர்கள். இவர்கள் அனைவரின் மூலமும் எழுதப்பட்ட நூல்கள். அரிஸ்டோட்டில், மெகஸ்தனிஸ், ஒனிசிக்ரேட் முதலானோர் கிரேக்க நாட்டவரும், பிளினி, தொலமி முதலானோர் ரோம நாட்டை சேர்ந்தவரும், யுங்சிங் என்றோர் சீன நாட்டை சேர்ந்தவரும், குவேரஸ் எனப்படுவோர் போர்த்துக்கல் நாட்டை சேர்ந்தவருமாக காணப்படுகிறார். இந்த வகையில் அரிஸ்டோட்டிலின் மூலம் டிமண்டோ எனப்படும் நூல் எழுதப்பட்டிருக்கிறது. அதேபோல் மெகஸ்தனிஸ் என்பவரினால் இண்டிகா எனப்படும் நூல் எழுதப்பட்டிருக்கின்றது. அதேபோல் ஒனிசிக்ரேட்டன் எனப்படுவரால் இலங்கை பற்றிய ஓர் அறிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க உரோம் நாட்டவரான பிளினி, தொலமி போன்றோர்களின் மூலமும் பிளினியின் மூலம் நேச்சுரல் ஹிஸ்டோரியா என்ற நூலும் இலங்கையில் இலங்கை படத்தை வரைந்தவராக தொலமி கருதப்படுகிறார். அதேவேளை பூகோள சாஸ்திர பிரவேசம் எனப்படும் நூலையும் தொலமி அவர்களால் வரையப்பட்டிருக்கிறது, அதாவது எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த வகையில் சீன நாட்டவரான யுங்சிங் அவரின் மூலம் அதாவது எழுதப்பட்டிருக்க நூலாக தேச சஞ்சார அறிக்கை என குறிப்பிடலாம். அந்த வகையில் போர்த்துக்கல் நாட்டை சேர்ந்த குவேரஸ் மூலம் இலங்கை பற்றிய ஓர் அறிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இலங்கைக்கு வருகை தராது நூல்களை ஆசிரியர்கள் எழுதி வைத்திருக்கின்றனர். ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, மூலாதாரம் என்றால் என்ன, மூலாதாரங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம், அவை உள்நாடு வெளிநாடு என்று காணப்படும், அதில் உள்நாட்டுக்கு வருகை தந்து நூல்களை எழுதியவர்கள் யார், வருகை தராது நூல்களை எழுதியவர்கள் யார் என்ற விடயங்களை செவ்வனே சிறப்பாக தெளிவாக பார்த்தோம். இதே போன்று தீபவம்சம், மகாவம்சம், தொல்பொருள் மூலாதாரம் என்பவற்றை ஏனைய காணொளிகளின் மூலம் பதிவேற்றம் செய்ய முடிவு செய்துள்ளேன். இதுவரையில் எனது இந்த காணொளியை பார்த்து நன்மை அடைந்த அனைவருக்கும் நன்றி.